ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதோ மீண்டும் உங்களின் ஸ்வீட் சுந்தரி உங்களோடு ஆசிரியர் அனிதா குமாரின் கதைப்படைப்பில் உங்களை காண விரைந்து வந்துள்ளேன். கதையின் தலைப்பு I choose you. கதையின் ஆசிரியர் அனிதா குமார். கதையின் குரல் ஒலியாக உங்களின் RJ Sweet Sundari. அத்தியாயம் 2. எதை எதையோ உளறியபடி மேஜையில் தலை வைத்து படுத்திருந்த கமலேஷை காண்கையில் கவலையாக இருந்தது காமினிக்கு. தம்பியின் வாழ்க்கை என்ன ஆகும் என்று நினைத்து அல்ல, தன் தம்பி கிடைத்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தவில்லை என்ற கவலைதான் அது. காமினி கமலேஷ் இருவரும் பாண்டிச்சேரியில் பிறந்து சகல ஆடம்பரத்துடன் வாழ ஆசைப்படும் நடுத்தர குடும்பத்தில் பிறந்தவர்கள். தந்தை நாகேஷ், தாய் கண்மணி. தாய் இப்போது உயிருடன் இல்லை. இருவரும் சிறுவர்களாக இருக்கும் பொழுதே இறந்துவிட்டார். தந்தை மட்டுமே, அவரும் குழந்தைகள் மீது பற்றற்று மது சூது என பணத்தை இழந்தவர். இப்போது நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையாகி கிடக்கின்றார். அவருக்கு சேவை செய்ய ஒரு செவிலியரை ஏற்பாடு செய்துவிட்டு தினமும் சென்று பார்த்துவிட்டு தங்களின் இல்லம் திரும்புவர் இருவரும். இருவருக்கும் ஆடம்பர வாழ்க்கை மீது தீராத மோகம் என்று சொல்லலாம். இரு கைவிரல்கள் முழுவதும் வைர மோதிரங்கள் மின்ன, உடலெங்கும் ஆபரணங்கள் போட்டு தங்க பல் பொருத்திய வாயில் பல ஆண்டுகள் பழமையான காஸ்ட்லி மதுவை சரித்து கொண்டே கடற்கரையில் சூரிய உதயத்தை தினமும் பார்த்து ரசித்து சூரிய குளியல் போட்டு தன் பொழுதை கழிக்க வேண்டும் என்ற பேராசை. அதற்கு பணம் வேண்டும் அல்லவா? உடல் நோகக்கூடாது, ஆனால் காசு வர வேண்டும் என்றால் இருக்கிறது ஒரே ஒரு வழி. அதுதான் பணக்கார பெண்ணையோ ஆணையோ பார்த்து திருமணம் செய்வது. காமினி அதில் கோட்டை விட்டு விட்டாள். பிரபு பணக்காரன் இல்லை என்றாலும் பண வசதி படைத்தவன்தான். அதை சம்பாதிக்கும் வழிகள் பல அறிந்தவன். எனவே காமினியின் குடும்பம் என்ற வண்டி பஞ்சராகாமல் நிற்காமல் ஓடுகின்றது. ஆனால் கமலேஷ் நிலை வேறாக இருந்தது. சென்னையில் பல அடுக்குமாடி கட்டிடங்கள், புதுவையில் பல ஏக்கர் நிலம் என சொந்தமாக தொழில் செய்து கோடிகளை அள்ளி கையில் வைத்திருக்கும் கோடீஸ்வரர் ஜேசன். சுதந்திர இந்தியாவிற்கு முன்பே இந்தியாவிலேயே குடியேறிய பிரெஞ்சு குடும்பம் அவருடையது. அவரின் மனைவி ஜீவிதா. காதல் மணம் புரிந்தவர்கள். 6 மாதம் இந்தியாவிலும் 6 மாதம் இந்தியாவை விட்டு வெளியேயும் இருப்பர். அவரின் மகளைத்தான் மணந்துள்ளான் கமலேஷ். காமினியின் தோழி அவள்தான் அறிமுகம் செய்தாள் அந்த பணக்கார பக்ஷியை தன் தம்பிக்கு. புதியவளுடன் பேசி பழகி காதல் செய்து திருமணமும் முடித்து விட்டான். 5 ஆண்டுகள் முடிந்துவிட்டது.
திருமணத்திற்கு பின் ஏன் வீணாக வியர்வை சிந்தி வேலைக்கெல்லாம் சென்று உழைக்க வேண்டும் என்று மனைவியின் காசில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். அவனின் நடன திறமையை நிரூபிக்க ஒரு தனியார் சேனலில் நடத்திய ஷோவில் பங்கு பெற்று சற்று பிரபலமானான். அதுவும் அந்த பணக்கார பக்ஷியால் கிடைத்த வாய்ப்புதான். அதையும் அவன் முறையாக பயன்படுத்தாமல் மனைவியுடனும் சுமூகமான உறவில் இல்லாமல் தெரிகின்றான். அதுவும் 6 மாதமாக வெறும் சண்டை மட்டுமே போடுகின்றான் மனைவியுடன். கமல் கமல் என தம்பியை உழுக்க அவன் ம் ம் என்றானே தவிர அசையவில்லை. அவனின் முகத்தில் நீரை தெளித்து எழுப்பி லெமன் ஜூஸை முன்வைக்க, ஏ லூசா நீ, உள்ள போன சரக்கோட போதையை உடனே இறக்க பாக்குற? காஸ்ட்லி சரக்குமா? ஒரு 4 மணி நேரம் போதையில மிதந்தாத்தான் கொடுத்த காசுக்கும் குடிச்ச சரக்குக்கும் மரியாதை இருக்கும் என்றவனின் வாயில் ஜூஸை ஊற்ற லேசாக போதை தெளிந்தது. அவனின் முன் சில வண்ண மலர்கள் அடங்கிய பூச்செண்டை வைக்க, எதுக்கு இது? உன்னோட பாய் ஃப்ரெண்டுக்கா? என்னாலெல்லாம் போஸ்ட்மேன் வேலை பார்க்க முடியாது என்று கூறிக்கொண்டே தடுமாறி எழுந்து நின்றான். இது உனக்குத்தான். இன்னைக்கு உன்னோட வெட்டிங் டே. முழுசா 5 இயர்ஸ் ஆகிடுச்சு. அவ கூட உனக்கு கல்யாணமாகி போய் இதை கொடுத்து அவளை சமாதானம் பண்ணு. போறப்ப ஏதாவது ஜுவல்லரி ஷாப்பா பார்த்து டைமண்ட் ரிங் வாங்கிட்டு போ. நைட் உங்க 2 பேர் பேர்லையும் ரெஸ்டாரண்ட்ல டேபிள் புக் பண்ணியிருக்கிறேன், மறக்காம கூட்டிட்டு போ அவளை என சொல்லி தம்பியை வழி அனுப்ப, கல்யாணமே ஒரு தண்டம், அந்த கருமத்தை கொண்டாட வேற செய்யணுமாக்கும் என்றவன் வேண்டா வெறுப்பாக வெளியே சென்று தன் பைக்கில் ஏறி அமர்ந்தான். உள் இறங்கிய போதையால் சாவியை அவனால் சரியாக பொருத்த முடியவில்லை. கஷ்டப்பட்டு கொண்டிருந்தான் அவன். காலையிலேயே இவ்வளோ போதை ஆகாதுன்னு சொன்னா கேட்கிறானா என திட்டியபடி அவனுக்கு உதவ வெளியே வரும் முன் அவளின் கடையில் உள்ள லேண்ட்லைன் போன் அடித்தது. ஹலோ, மிஸ்ஸஸ் காமினி பிரபு எதிர்குரல். எஸ், மிஸ்ஸஸ் காமினி பிரபு தான். நீங்க யாரு? என்ன வேணும்? உங்க தம்பி மிஸ்டர் கமலேஷ் இருக்கிறாரா? அவரின் போலி பணிவு பேசியவரின் குரலிலேயே தெரிந்தது. இருக்கான். நீங்க யாரு? என்ன விஷயம்? அதட்டலாக கேட்க, நான் கான்ஸ்டபிள் முரளி, ஸ்டேஷன்ல இருந்து பேசுறேன். உங்க தம்பியை கொஞ்சம் அவரோட வீட்டுக்கு வர சொல்றீங்களா? சீக்கிரம் என எந்த விவரமும் சொல்லாது உத்தரவிட்டது போல் போன் வைக்கப்பட்டது. ஹலோ ஹலோ, ச்சே, எதுவுமே சொல்லாம வச்சிட்டான் அந்த ஆளு. கமலை எதுக்கு வீட்டுக்கு வர சொல்லணும்? அதுவும் போலீஸ். என்னாச்சு என யோசித்தபடி கமலின் வீட்டின் அருகில் இருக்கும் பக்கத்து வீட்டினருக்கு போன் செய்து போலீஸ் கமலின் வீட்டில் இருப்பது உண்மையா என கேட்டார். அதற்கு அவர்கள் தந்த பதில் அதிர்ச்சியாக இருந்தது. பிரபு, பிரபு என கணவனை உரக்க அழைக்க நிதானமாக நடந்து வந்தான் பிரபு. என்னாச்சு? கமல் வீட்டில் ஏதோ பிரச்சனை போல. வாசல்ல போலீஸ் ஜீப் நிற்கிறதாகவும் அக்கம் பக்கத்துல கமலை பத்தி விசாரிக்கிறதாகவும் பக்கத்து வீட்டு மிதுன் சொன்னான். வாங்க சீக்கிரம் வந்து காரை எடுங்க என கணவனை துரிதப்படுத்த தம்பியோ இன்னும் சாவியை போட போராடி கொண்டிருந்தான். அவனை இழுத்து காரில் ஏற்றிக்கொண்டு கமலின் வீட்டை நோக்கி சென்றது அந்த கார். கமல், காலையில அவ கூட சண்டை போட்டியா? காலையில வா, சண்டையா? அதுதான் எல்லா நேரமும் நேரங்காலம் பார்க்காம வந்துட்டே தானே இருக்கு. என்ன பண்ண? அவளை போட்டு தள்ளிட்டா என்னோட பிரச்சனை எல்லாமே சால்வ் என போதை தெளியாமல் உளர அவனின் முகத்தில் தண்ணீரை ஊற்றி தெளிய வைக்க முயற்சித்தாள் காமினி. கமல், நல்லா யோசிச்சு சொல்லு. ஏன்னா உன்னையையும் போலீஸ் விசாரிக்கும். நீ இப்ப இருக்கிற நிலைமைய மீடியாக்காரனுங்க பார்த்தா படம் பிடிச்சு போட்டு உனக்குன்னு இருக்கிற கொஞ்ச நஞ்ச பேரையும் கெடுத்துடுவானுங்க. ஸோ எந்த பிரச்சனையும் பெருசா மாறுறதுக்கு முன்னாடியே உண்மையை சொல்லிடணும். அட்லீஸ்ட் உன்னோட அக்கா என்கிட்டயாவது நீ உண்மையை சொல்லு. உனக்கும் உன்னோட ஒய்ஃபுக்கும் என்ன பிரச்சனை பிரபு? அதான் சொன்னேனே, அவளை எனக்கு பிரச்சனை தான்னு. எந்த ஆத்துல முழுகி அவளை கட்டுன பாவத்தை கரைக்கிறதுன்னு நான் தேடிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சா சொல்றீங்களா என்று சொல்ல பிரபுவும் காமினியும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். கமல், ஐராவை காணும். காமினி, யாரு ஐரா என்றவனை ஓங்கி தலையில் தட்டினாள் காமினி. அடிக்காத, சத்தியமா சொல்றேன், நீ சொன்ன பேர்ல எனக்கு யாரையும் தெரியாது என்க. டேய் ஐராவதிடா, ஐரா உன்னோட ஒய்ஃப், அவளை காணுமா? நிஜமாவா சொல்ற? அதிர்ச்சி அடையாமல் ஆனந்தமாக வந்தது குரல். ஆமாடா காணும், போலீஸ்லாம் வந்திருக்கு. உன்னோட வீடு திறந்து இருக்குதான். உங்க வீட்டு நாயை கொலை பண்ணி நடு ரோட்ல தூக்கி வீசிட்டு போயிருக்கானுங்க. ரோட்ல ரத்த கரை கூட இருக்குதுன்னு மிதுன் சொன்னான். ஐராக்கு என்ன ஆச்சோ? படபடத்து பேசினாள் காமினி. என்னை பிடிச்ச சனிய என்னை விட்டுட்டு போயிடுச்சு. அப்பாடா மாமா, டிக்கில சரக்கு இருக்கா, இதை கொண்டாட என கேட்க கணவனும் மனைவியும் என்ன மாதிரியான ஜந்துடானி என்பது போல் பார்த்தனர். ஆனாலும் விட்டு கொடுக்க மனமில்லாமல் கமலின் வீடு இருக்கும் காலனிக்குள் காரை விட அது வீட்டை நெருங்கும் முன் தடுத்து நிறுத்தப்பட்டது போலீஸ்னாலும் சில பத்திரிகையாளர்களாலும். பார்வையை மங்கச் செய்யும் அளவுக்கு பிளாஷின் ஒளியுடன் கமலை புகைப்படம் எடுக்க அவர்களை தடுத்தனர் காமினியும் பிரபுவும். ஆனாலும் நான் போஸ் கொடுத்தே தீர்வேன் என்பது போல் சிரித்த முகத்துடன் அனைத்து கேமராவிற்கும் போதையில் தள்ளாடியபடி போஸ் கொடுத்து நிற்க அவனின் அருகில் வந்து நின்றார் முரளி. சார், கொஞ்சம் என் கூட வாங்க என வீட்டின் அருகில் இழுத்துச் செல்ல காமினி சொன்னது போல் அவர்கள் வீட்டு நாய் கழுத்தில் காயத்துடன் இறந்து கிடந்தது. ஓ நோ பைக் என்று கத்தியபடி வேக வேகமாக அதன் அருகில் செல்ல முரளி அதனை தடுத்தார். சார், ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட் வரணும் சார். அவங்க வரதுக்கு முன்னாடி நீங்க எதையுமே தொடக்கூடாது சார். எல்லாமே எவிடன்ஸ் சார் என்று சொல்ல, சார் அது என்னோட பிரதர் மாதிரி, என் கூடவே தான் எப்பயும் இருக்கும். இன்னைக்கு அது ஆ என கண்ணீருடன் கத்த அது அந்த காவலர்களை கரைக்கவில்லை. காக்கி நிறத்தில் ஃபார்மல் பேண்ட் மற்றும் இளம் சிவப்பு நிற சட்டை அணிந்திருந்த ஒரு மஃப்டி பெண் போலீஸ் அவனின் அருகில் வந்து, என்னோட பேர் மோனிகா, நான் தான் இந்த ஏரியா எஸ்ஐ. இப்போ உங்க ஒய்ஃப் மிஸ்ஸிங். அவங்க மிஸ்ஸிங் கேஸை நான் தான் விசாரிக்க போறேன். கொஞ்சம் அந்த பக்கம் வந்தீங்கன்னா உங்ககிட்ட உங்க ஒய்ஃபை பற்றி கொஞ்சம் விசாரிச்சுப்பேன். ஏன்னா அவங்க காணாம போனதுக்கு நீங்க தான் காரணமா இருப்பீங்களோன்னு சந்தேகப்படுறோம் என்றபோது கமலின் புருவங்கள் முடிச்சிட்டது. கேஸா? என்ன கேஸ்? ரதி பக்கத்துல எங்கேயாவது போயிருப்பா, அதுக்குள்ள மிஸ்ஸிங் கேஸ் அது இதுன்னுட்டு போங்க மேடம் என்று தன் நாயை பார்த்தபடியே அலட்சியமாக பேச, போலாம் மிஸ்டர் கமலேஷ். இப்ப நாங்க கேட்குற கேள்விக்கு நீங்க இங்க வச்சு பதில் சொல்லலைன்னா கவர்மெண்ட் கெஸ்டா உங்களை கைது பண்ணி கூட்டிட்டு போக வேண்டி வரும். ஏன்னா சந்தேகம் நீங்க அவங்கள கொலை பண்ணிருப்பீங்களோங்கிறது தான் என்றார் எஸ்ஐ. நிமிர்ந்து அவளின் முகம் பார்த்தவன் முகத்தில் புன்னகை வந்தது. மோனி என்று அவளை அணைக்க பார்க்க அவள் அவனை தடுத்து நிறுத்தி முறைத்ததோடு மட்டுமில்லாமல் அவனை ஜீப்பில் ஏற்றிக்கொண்டு போலீஸ் ஸ்டேஷன் சென்றாள்.